வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒன்பதாவது ஜாதகம். அதாவது பதினொன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்கள் பிறந்து இருபத்தி ஏழு வருஷத்தை பூர்த்தி பண்ணீங்க. நீங்கள் பிறந்தது புதன்கிழமை, அதாவது தேய்பிற அஷ்டமி தேதியில பிறக்கக்கூடிய நீங்கள் ஆயில்ய நட்சத்திர கடகராசியில பிறந்திருப்பீங்க. இந்த கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்துக்கு யாரு சந்திராசிரமமா அமைவா அப்படின்னா கும்பராசி சந்திராசம் சந்திராசிரமமா அமையுங்க. சரிங்களா? டி டூ டே டோ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த ஆயில்ய நட்சத்திர கடகராசி பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி கேட்ட நட்சத்திர விருச்சிக ராசிலையும் அதிர்ஷ்ட புள்ளி ஆயில்ய நட்சத்திர கடகராசிலேயே அமையக்கூடிய அமைப்புங்கிறதுனால உங்களுக்கு நீங்களே லாபம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதுவும் புதன்கிழமையே பிறந்திருக்கீங்களா, யோகத்துக்கு மேலே யோகம் அப்படிங்கிறது தான் நன்மை. சரி, ஓகே. நீங்கள் பிறக்கும்போது ஆயில்ய நட்சத்திரங்கிறதுனால புதன் தான் தசாபுத்தி நடத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கேது ஒரு ஏழு வருஷமும், இப்போதைக்கு சுக்கிரன் ஒரு இருபது வருஷமும் தசாபுத்தி நடத்துவாங்க. இந்த சுக்கிரனுக்கு யாரு பாதகத்தை கொடுப்பா, எந்த லக்கணத்துக்காரங்க பாதகத்தை கொடுப்பாங்கன்னா ரெண்டே ரெண்டு லக்கணம் தான் பாதகத்தை கொடுக்குங்க. ஒன்று மீன லக்னம், இன்னொன்று தனுசு லக்னம். குருவுக்கும் அசுரகுருவுக்கும் தேவகுருவுக்கும் ஆகாதுங்கிறனால இவங்க தான் பாதகத்தை கொடுப்பாங்க. அப்போ இந்த ரெண்டு லக்கணத்துக்காரங்க முழுசாக பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எந்த மாதிரி பாதிக்கப்படுவீங்க? ஒன்று கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போகிறது. சரிங்களா? சில பேர் விருப்பப்பட்டு திரு அதாவது லவ் பண்ணிட்டு இருப்பீங்க, அவங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்கக்கூடிய அமைப்பு, வேண்டாத சிக்கலில் மாட்டக்கூடிய அமைப்பு, இதுவும் இது கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இதுவே நாடி முறைப்படி நமக்கு ஏதாவது பலன் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சில பேர் திருடுத்தன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அதாவது திருடங்களாக இருக்கக்கூடிய அமைப்பு வரைக்கும் இழுத்துட்டு போகும். கொஞ்சம் கவனமாக இருங்க, வேண்டாத கெட்ட பேரை உண்டாக்கிக்காதீங்க. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. டிரைவிங் சம்மந்தப்பட்டதும் லாபத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. சில சமயம் விபத்துகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டு. விபத்து மூலியமா கை காலில் உறுப்புழப்பு ஏற்படுற வரைக்கும் பிரச்சனை ஏற்படும். சில பேர் அரசு உத்தியோகத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்குங்க. சரிங்களா? இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு கொஞ்சம் வரும். அதை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. முப்பத்து முப்பது வயசுக்கு மேலே தான் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கடவுள் பக்தி ஈடுபாடெல்லாம் முப்பது வயசுக்கு மேலே தான் அதிகரிக்கக்கூடிய தன்மையும் இருக்குங்க. தலக்கணம் பிடிச்சவங்க, சரிங்களா? நீங்கள் ஒரு சில பேர்த்துக்கு மருந்து சம்மந்தப்பட்டதை சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அதை சாப்பிட்டோடனே சரியாயிரும். அப்படின்னா மெடிசின் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குங்க. சரிங்களா? தலக்கணம் பிடிச்சவங்க நீங்கள் எடுக்கிறது தான் இறுதியான முடிவு. பொண்டாட்டியும் உங்களுக்கு அப்படி பொண்டாட்டி தான் அமையும். தலக்கணம் பிடிச்சவளாக இருப்பா, அரசு உத்தியோகத்தில் உட்கார்ந்துருப்பா, அதிகாரத்துக்கு சொந்தக்காரியாக இருப்பா, நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க. உங்களுக்கு இடது கண் பார்வை குறைபாட்டு பிரச்சனையோ செரிமான கோளாறு பிரச்சனையோ வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, அரசு உத்தியோகத்தில் உட்காந்துருந்தா இன்னும் லாபம் அதிகம், நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். சரிங்களா? உங்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். சில சமயம் கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போயிடலாம். பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருங்க. சரிங்களா? கணவன் கொஞ்சம் நோயாளி, மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமாக இல்லை. நீங்கள் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணால் இன்னும் லாபத்தை அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறத சொல்லிட்டு கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னா, இப்போ வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது எடுக்கணும்னா தாராளமாக எடுக்கலாங்க. திருமணத்துக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் யோகம் கம்மியாக இருக்குது. ஒன்றரை வருஷம் கழித்து திருமணம் பண்ணால் நல்ல யோகத்தை கொடுக்கும். இருபத்தொம்பதாவது வயசில் பண்ணும்போது சிறப்பு அப்படிங்கிறத சொல்லிட்டு, மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.